மாரியூர் போதும் ஐயா.
சந்தைக்கு வந்து இதான் பெரிய கிடா, சரியான கிடா.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு அணைச்சி முடிஞ்ச விலை?
20,000மா?
20,000 ரூபாய். எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
20,000.
கறினா
ஒரு 25 கிலோ இருக்குமா?
25 கிலோ இருக்கும். ஆட்டுக்கும் ஆகும்னா தோரணையான கிடா, பார்க்க ஜம்முன்னு இருக்கு.
25. ஆமாம் ஆமாம்.
ஓகே, பல்லு அண்ணாச்சி? பல்லு வயசு 6 பல்லு கிடா.
பல்லு பல்லு 6 பல்லு 6 பல்லு.
எது வளர்ப்புக்கு போதா கசாப்புக்கா? வளர்ப்புக்கு.
வளப்புக்கு வளப்பு.
வளர்ப்புக்கு நல்ல கிடா, ஒரிஜினல் எட்டையாபுரம் ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம், எட்டையாபுரம்.
ஆட்டுக்கு கொண்டு போகலான்னா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் திருச்சியிலேருந்து வரோங்க.
திருச்சியில எந்த இடம்க்கா கரெக்டா?
திருச்சியில் வந்து புங்கனூருங்க.
எப்படி எட்டயபுரத்தை கேள்விப்பட்டீங்க?
உங்கள் யூடியூப் சேனலை தான் பார்த்தேன்.
ஆ
யூடியூப் சேனலில் ஒரு 2 மாசமாக பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ஆ
இன்னைக்கு டக்குன்னு கிளம்பி வருவோமோன்னு கிளம்பி வந்துட்டேன். வந்தோம், வாங்கினோம். இந்த நம்ம வாங்கினது இங்கே இருக்குங்க.
எங்க இருக்கு? எங்க இருக்கா?
இங்கே 10 குட்டிங்க. அங்கே ஆமாங்க 10 குட்டி.
எது இதுங்களா? ம்.
அங்கே ஒரு 20 குட்டி ஒன்று வாங்கி வண்டியில் வச்சுருக்கோம்.
எப்படிக்கா பண்ண எதுவும் ஆரம்பிக்கலாம்னு ஐடியால இருக்கீங்களா?
ஆமாங்க, பண்ண ஆரம்பிக்கலான்னு இருக்கோம்.
ஆ, நான் வேற என்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட்டு.
ஆ, இருந்தாலும் இந்த விவசாயத்து மேல இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு.
ஆடு வளர்க்கலாமே சார். நான் ஒரு 7 வருஷமாகவே பண்ணிகிட்ருக்கேன். பார்ட் டைமாக பண்ணிகிட்ருக்கிறேன்.
அப்படியா? ஆ.
மரங்கள்லாம் வளர்த்து பண்ணிகிட்ருக்கிறேன்.
ம் ம்
ஆடு வளர்க்கலாமேன்னு ஒரு ஆசை. கோழி, நாட்டுக்கோழி பண்ணிகிட்ருக்கேன்.
ம். நாட்டுக்கோழி எப்படி சக்ஸஸாக பண்றீங்களா? ஒரு நல்லா போயிட்டு இருக்குங்களா?
போயிட்டு
இது யார் வாங்கி தந்தா? புரோக்கர் வச்சாங்கன்னா நீங்களே வாங்கிட்டீங்களா?
ரொம்ப வருஷமா.
அப்படியா?
ம்,
சரி, ஒவ்வொரு குட்டி என்ன ரேஞ்சில் வாங்குனீங்க?
ஜோடி 12.5.
ஜோடி 12,500 ரூபாய். ஆடு நீங்க புதுசாக தான் வளர்க்கீங்களா, இதுக்கு முன்னாடியே வளர்த்துட்டே இருக்கீங்களா ஆடு தான்?
இல்லை, இதுக்கு முன்னாடி வச்சுருந்தேன், பராமரிக்க முடியாமல் ஒரே இதாக கொடுத்துட்டேன்.
ஆ.
இப்போ மறுபடியும் ஆரம்பிக்கலான்னு ஆரம்பிக்கிறேன்.
ம்.
நாங்கள் சும்மா ஒரு 3 குட்டி வாங்கலான்னு வந்தேன். 3 நாள் வாங்கிட்டு போகலான்னு ஒரு 30 குட்டி வாங்கிட்டேன்.
ஆ ஆ. சரி. எல்லாம் வாங்கியிருக்கிறது கொடியாடு வேலியாடு தான்.
ஆமாங்க,
இங்க உள்ள ஆடுகள்லாம் பாத்தீங்களா? எட்டயபுரம் ஆடுகள் நல்லா இருக்குங்களா?
பார்த்தேன், நல்லா இருக்கு. விலை தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குது.
வளர்ந்துட்டுனா லாபம்.
இருந்தாலும் கொடியாடு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வாங்குறேன்.
பெண்களுக்கு எப்படிப்பட்ட தொழில் ஆடு வளர்ப்பு? மற்ற பெண்கள் செய்யலாமா? சிலர் வெளியே வேலைக்கு போறாங்க, 5000 ரூபாய் 6000 ரூபாய் சம்பளம் கிடைக்கும்.
இல்லை, அதை விட இது ரொம்ப சக்ஸஸான தொழில் தான்.
அப்படி
சக்ஸஸான தொழில் தான். இன்னைக்கு இருக்கிற மன உளைச்சலுக்கு மன உளைச்சல் இல்லாமல் பார்க்கலாம்.
கண்டிப்பா எல்லா தொழிலும் மன உளைச்சல் சொல்றாங்க, எங்க போனாலும் அங்க
எல்லா தொழிலும் மன உளைச்சல் இருக்குது.
கண்டிப்பா.
இருந்தாலும் இது நம்ம பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நம்ம இஷ்டப்பட்ட நேரத்துக்கு தீனி அறுத்து போட்டுட்டு நம்ம பார்த்துக்கலாம். அந்த ஒரு காரணம்.
ஒரு வியாபாரி அருமையான ஒரிஜினல் எட்டயபுரம் பொருளை கொண்டு வந்திருக்கீங்க.
வடமலாபுரம். ஆமா, ஒன்றும் கேட்பார்ல இன்னைக்கு.
ஏன் என்ன ஆச்சு? எல்லாம் வித்திருக்கேன் நேரம் ஓரளவுக்கு.
ஓரளவுக்கு கொடுத்துருக்குற அவட்ட ஒரு ஆள் கூட கேட்கல.
என்ன குட்டிகளுக்கு எல்லாம் பட்டையா?
கிடா குட்டி தான் போகிறேன்.
இந்த குட்டி தானோ? எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை
11 ரூபா சொன்னேன்.
5500 ரூபா ஒரு குட்டி.
ஆமாம்,
நான் எப்படி கேட்குறாங்க மக்கள்?
9 ரூபா வரை கேட்டிருக்காங்க. 10 ரூபா கொடுத்துடலான்னு பார்க்கேன்.
வளர்த்தா வளர்த்தா ஒரு லாபம் இருக்குமா?
லாபம் இருக்கும்.
ஆ,
நான் ஒரு 20 நாள் போயிட்டுனா குட்டி கிடைக்காது.
ஓ, தை பிறந்துடும்.
தை பிறந்த தை 10, 15க்கு மேலே குட்டி வாங்கணும்.
குட்டி வாங்க முடியாது. ஒரு குட்டி 500 1000 ரூபா கூடிரும்.
கூடி கூடி கூடி.
குட்டிக்கு வாங்கணும்னா இப்போ வாங்குறதா லாபம்.
இப்போ வாங்கினா தான் லாபம், இல்லைன்னா இல்லை.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
20 கொண்டாந்தா 5 குட்டி விற்றுருக்கோம்.
5 என்ன ரேஞ்சுக்கு போச்சு ஓரளவுக்கு?
11 ரூபாய்க்கு வித்துச்சு.
அதில் பெருக்கி எடுத்துட்டாங்களா நல்லதெல்லாம் இல்லையா?
இல்லை, சின்ன குட்டி தான், கலர் குட்டியாக போயிடுச்சு.
ஓ, கலரை மட்டும் எடுத்தாங்கன்னா. அப்போ இன்னும் என்ன வியாபாரம் நினச்சி? கிடா தான் வியாபாரம் நினச்சோம்.
இன்னைக்கு கிடாயும் இந்த பட்டையாடு செம்பரி ஆடு நல்லா இருந்துச்சு. ஒரு செம்பரி ஆடு கொண்டு வந்து அது வந்தவொடனே அங்கே கேட்டுக்கிட்டே வச்சுட்டேன்.
பொங்கலுக்கு பொங்கலுக்கு கறிக்கு தான் வியாபாரம். வளர்ப்பு குட்டிகள் இன்னைக்கு வியாபாரம் இல்லை.
விற்பனை இல்லை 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 இல்லை.
வளர்ப்பு குட்டி வாங்கினவங்களுக்கு லாபம் தான், லக்கு தான்.
லாபம் தான், இன்னைக்கு லாபம் தான்.
ஆடு 3 குட்டி.
3 குட்டி.
ஐயோ, எல்லாமே எலும்பு தோலுமாலாம் இருக்கு.
ஆமா, எலும்புந்தாலும் தான் இருக்கு. சரக்கு தெளிவு கிடையாது.
இதா இல்லைன்னா ஆடு மலையில கிடந்து இதான் நினைக்கிறேன்.
மழையில கிடந்து நஞ்சு போச்சு.
ஈனி குட்டி ஈனி எவ்வளவு நாள் இருக்கும் அண்ணாச்சி?
3 நாள் இருக்கும்.
3 நாள். அண்ணா எவ்வளவு சொல்றீங்க?
3 நாள்.
எவ்வளவு சொல்றீங்க விலை? 15,000 சொல்லுதாங்க.
கடைசி முடி 13க்கு வந்துட்டாரு.
கடைசியில் 13 வந்துட்டாரு.
12 ரூபா நான் பத்திட்டு போறேங்கிறாரு. அவர் விட மாட்டேங்காரு.
12 வரைக்கும் கேட்டிருக்கீங்க.
ஆமா,
3 குட்டி 2 நாள் தான் இருக்கு. ரொம்ப பொடி குட்டியெல்லாம் இருக்குக்கா.
மொய் மொய் ரெண்டு நாள் தான்.
என்ன குட்டிலாம் அண்ணாச்சி? குட்டி 3, ஒரு பொட்டை 2 கிடா குட்டி. யாருக்கு லாபம் வாங்கினா?
வாங்கினா நம்ம நைனாக்கு தான் லாபம். நைனா கொடுக்க மாட்டேங்காரு.
வாங்குறவங்க தான் லாபம்.
ஆமா,
இதை இன்னைக்கு கொண்டு போயிட்டு நாளைக்கு கொண்டு வந்தாதான் 15,000 எடுத்து விடலாமா?
நாளைக்கு வைக்க முடியாது. அங்க எவனாவது பட்டிக்காட்டுல போய் கட்டணும். இங்க சந்தையில ஒண்ணும் ஆகாது.
ஆகாதுண்ணா. ஆனா ஆட்டை தேத்தணும், தேத்தனாதான் ஆடு.
சந்தைக்கு ஆகாதுன்னு அவர் பொட்டை கட்ட வச்சு தேய்ச்சிருவாரு.
ஓய் ஓய் ஓய், சரியான கிட்ட ஆளை தூக்கிடும் போலுக்கு.
கிடாய் வாங்க மாதிரி கிடாய் வச்சிருக்காரு.
இது எங்க போகுதுன்னு தெரியலையே.
நான் தாராபுரத்துலேருந்து வர்றேங்க, கோயம்புத்தூர் பக்கம்.
கோயம்புத்தூர் பக்கம். அங்க இருந்து எட்டையபுரம் வந்திருக்கீங்க.
எட்டையபுரம் நான் வந்து பார்த்தேன், அந்த பொட்டுக்குட்டி வாங்கணும் பொட்டுக்குட்டி வாங்கணும்னு யூடியூப்ல எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதனால வந்து விருப்பப்பட்டு வந்திருக்கேன்.
யாரு வாங்கி தந்தா உங்களுக்கு?
நமக்கு
அண்ணாச்சி தான் வாங்கி கொடுத்தாங்களா? ம்
அவர் பாலுடி குட்டி வந்து வாங்கணும்னு வந்திருக்கிறாரு. அதுவும் பொட்டு குட்டியாக தான் வாங்கணும் வந்திருக்காரு. திருப்பூர் தாராபுரத்துல இருந்து வந்திருக்காரு.
ம்
இன்னைக்கு சரியான முறையில் வந்து வரல, பாலுடி குட்டி வரல.
ஆ
பொங்கல் சந்தையா இருக்கிறதுனால வந்து மற்ற ஐட்டம் தான் வந்திருக்கு. பாலுடி குட்டி ஆமாம் ஆமாம், பாலுடி குட்டியா வந்து அதிகமாக வரத்து இல்லை.
ஓ, கசாப்பு கடை தான் வந்திருக்கு ஃபுல்லா பொங்கல். ஆ சரி, இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி வாங்கி கொடுத்தீங்க?
இது வந்து 1000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். அவன் சொன்னான் 1500 ரூபா சொன்னான், ஆனால் 1000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
பிறந்து எத்தனை நாள் இருக்கும்?
பிறந்து இப்போ ஒரு 10 நாள் தான் இருக்கும்.
அதாவது வளர்த்த அனுபவம்டா.
நான் இப்பதான் பொட்டுக்குட்டி இப்பதான் வாங்குறேன்.
பொட்டுக்குட்டி ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறாங்கண்ணா.
ஆமா, வேற செம்மறி குட்டி வளர்த்துறேன்.
பிறந்து 3 நாள் தான் இருக்குமோ? கிடாவா பெட்டையா?
பொட்டை தான்.
பெட்டை.
ஆமாம்.
அண்ணாச்சி எந்த ஊர்ல இருந்து வந்திருக்காங்க?
அண்ணா கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்காப்ல. கோயம்புத்தூர்ல இருந்து கார்ல வந்திருக்காப்ல.
கார்ல.
ஆமா
ஓகே. எத்தனை நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களா?
ஆமாண்ணே.
எத்தனை எண்ணிக்கை வாங்கி கொடுத்துருக்கீங்க அண்ணாச்சி?
அண்ணா 20 என்ன வாங்கியிருக்கு.
20.
ஆமா,
என்ன பொருள் எல்லாமே? கிடாவா பெட்டையா?
எல்லாமே கிடா குட்டி தான்.
90 நாள் 100 நாள் வளர்ப்புக்கு. கோயம்புத்தூர்ல எந்த அட்ரஸ்?
மருதமலை வடவள்ளி. மருதமலை வடவள்ளி.
இதுக்கு முன்னாடி எட்டையாபுரம் வந்திருக்கீங்களா, புதுசா வந்திருக்கீங்களா?
இதோட 4 டைம் வந்துக்கிறோம். 4 டைம்.
4 டைம். சூப்பர். எல்லா டைமும் உங்களுக்கு யாரும் வாங்கி தருவா?
இந்த மாதிரி ஆளு வாங்கி தருவாங்க, நம்மளும் பிடிச்சிட்டு போகிறது.
நீங்களும் முடிச்சு விடுவீங்க. இன்னைக்கு தெரியும் ஒண்ணு எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது வேலை?
அவங்க வேலை சொன்னாங்க.
எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க 20 ரூபா கேட்டாங்க.
ஜோடி.
நீங்க முடிச்சது
16 முடிச்சிருக்கேன். 6.5.
16. ஒரு குட்டி 8000 ரூபாய்.
8500.
நல்ல திறமை வாங்கி கொடுத்துருக்காரு. நல்ல வியாபாரிகளா? அந்த வியாபாரியை பிடிச்சிடுங்க.
ஆ, பிடிச்சிக்கலாம். ம்.
பொருள் நல்ல 8000 ரூபா. இங்க எட்டையாபுரம் மதிப்பு விலை குறவு.
ஆ.
ஆமா, 9 ரூபா 10 ரூபாய்க்குள்ள காணும்ல. அதெல்லாம் பெருசு பெருசா கிடக்க.
ஆ.
எல்லாம் உடை அடிச்சாச்சு. அடிக்கலையா இது?
கொடை அடிக்காது.
அடிக்கலை.
ஆ.
எல்லாம் கொடியாடுகள் நயம்.
ஆ.
பொருள் ஜம்முன்னு இருக்கு. எப்படி பண்ண மாதிரி வச்சிருக்கீங்களோ?
ஆ, பண்ண வச்சு.
இதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் எப்படி நினைச்சு வாங்கிட்டு போனா எப்படி லாபமா இருந்தா?
லாபம்னா அப்படி நம்ம பாத்துக்கிற பொறுத்தா இருக்குது. சிறப்பு இல்லாமல் பார்த்துட்டா லாபம்.
இது ஒரு 3 மாசம் 4 மாசம் கழிச்சு எந்த ரேஞ்சில் வளர்ந்துருக்கும்? குட்டி ஒரு 12,000 ரூபாய்க்கு வளர்ந்துருமா?
ஆ, வளர்ந்து.
மாசம் ஒரு 1000 ரூபாய் கிடைக்குமா?
1000 ரூபா கிடைக்கும்.
அதான் கணக்கு. எத்தனை ஏக்கர்ல இருக்கு பண்ண?
பண்ண ஒரே ஏக்கர்.
ஒரு ஏக்கர்ல இருக்கு. என்ன பிசினஸ் பண்றீங்க?
இதுதான் மாடு.
ஆடு மாடு தான்.
ஆ.
மோட்டர் பம்புல இன்ஜினியரா இருந்தீங்க.
ஆமாம்.
ரிட்டையர்ட் ஆன அப்புறம் இந்த தொழில். 60 வயசு ஆயிட்டா உங்களுக்கு?
50 வயசு ஆச்சு.
50 வயசு.
அவங்க கொஞ்சம் அல்சர்னால போகிறதில்ல.
60 வயசு தானே ரிட்டையர்டு?
இல்லை, கொஞ்சம் உடம்பு நிலை சரியில்லாதனால.
உடல்நிலை சரியில்லை. நல்லா இருக்கா? இது எப்படி இருக்கு? ஆடு வளர்ப்பு எப்படி நல்ல மைண்டுக்கு பீஸ்ஃபுல்லா இருக்கா?
ஆ, ஃப்ரீயாக இருக்கு.
சந்தோஷமா சமாதானமா இருக்கா?
ம், சந்தோஷம்.
ஜம்முன்னு இருக்கு. ஓகே. இனி எப்படி பண்ண பெரிய லெவல்ல பண்ணலாம்னு ஐடியா இருக்கா?
இப்போதான் நான் ஒரு 20 வருஷம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
எத்தனை வருஷமா பண்றீங்க இதை?
20 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன்.
ஆடு வளர்ப்பு 20 வருஷமா?
என்ன எல்லாத்துக்கும் தெரியும்.
அப்படியா? உங்க முகத்தை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மக்கள் ஃபுல்லா தெரியுமா?
தலத்தேர் ரமேஷும் தெரியும்.
எல்லாம் தெரியும். சிவகாசி எதுக்காக போகுது எல்லாமே? வளர்ப்புக்கா?
அறுப்புக்கு, கறி கடைக்கு.
கசாப்புக்கு. ஒரிஜினல் எட்டையாபுரம் குட்டிகள்.
ஆமா.
என்ன ரேஞ்சில் முடிஞ்சது? முடிஞ்ச விலை? விலை விலை ஜோடி 30.
விலை 30. ஆ.
ஒரு குட்டி 15,000.
ஆ.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்பு?
கறியா? கறி 15 கிலோ வரும்.
1000 ரூபாய் மதிப்புல வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
அப்புறம் அதை தாண்டி ஏதாவது லாபம் கிடைக்குமா?
எனதே கிடைக்க போதும்.
போதும். வியாபாரியா சம்சாரியா நீங்க?
வியாபாரி.
அபிநயா mutton stall, Sivakasi, Ettayapuram தானா?
ஆ.
ஆமா. இல்ல இல்ல, கறி வேற எட்டாயிரம் தான் எடுப்போம்.
ஆ.
கடை வந்து சிவகாசியில் இருக்கு.
சரி, எத்தனை எண்ணிக்கை வாங்கியிருக்கேன் இன்னைக்கு?
இன்னைக்கு கிடாய் வந்து 22 கிடாய்.
23. எப்படி இருக்கும் அது டேஸ்ட் பொங்கலுக்கு?
டேஸ்ட் பயங்கரமா இருக்கும். நாட்டு கிடாய் இல்ல, பயங்கரமா இருக்கும்.
நயமா இருக்கும். செம்மறி விரும்புறாங்களா உங்க ஏரியால?
நம்ம செம்மறி தான் மைனஸ் மைனஸ். ஆமா.
செம்மறி தான் நல்லா போகும்.
ஆமா, மைனஸ் செம்மறி தான்.
வெள்ளாடு எவ்வளவு மீடியமா தான் போகும்.
மீதி பார்த்தா போகும். தனி கறி கிலோ 1100 ரூபா.
எவ்வளவு?
தனி கறி கிலோ 1100.
எலும்பு கறி 900 ரூபாய்.
900 ரூபா. ஆமா.
இது எவ்வளவு வாங்குனீங்க ஜோடி ஒண்ணு?
ஜோடி வந்து 27,000 ரூபா.
27.
ஒரு கிடாய் 13,500 ரூபா.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? ஒண்ணு 20 இருக்காதா?
இல்ல இல்ல, கிடாய் வந்து ஒரு கிடாய் வந்து 15 ரூபா வரும்.
15 ரூபா என்ன கிடைக்கும்? ஒண்ணும் கிடைக்காதா குட்டி?
என்ன செய்ய, ரொம்ப கிராய்க்கா இருக்கு, வாங்க முடியல.
வயசுல எப்படி எழுதுது?
வயசு வந்து ஒரு வயசு வரும். ஒரு பல்லு போடல, பல்லு போடல.
பல்லு கிடாய்கள் தான். பல்லு போட்டது நல்லா இருக்குமா? பல்லு போடாத?
பல்லு போடாதான் நல்லா இருக்கும். வேக்காடு பிரச்சனை இருக்காது.
இப்போ மக்கள் அதை தான் விரும்புறாங்க.
ஆமா, மத்த வருவாங்க.
எத்தனை ஆடு ஓடும்? எத்தனை கிடா ஓடும் அங்க பொங்கலுக்கு?
நமக்கு 50 கிடாய் வரும். பொங்கலுக்கு 50 கிடாய் வரும்.
லைன்ல நிப்பாங்க.
ஆமா, லைன் தான், டோக்கன் தான்.
அப்படியா?
ஆமா.
நீ எப்படி கிடைச்சது? எவ்வளவு டிமாண்ட் இருந்தா எப்படி இருந்து பொங்கலுக்கு?
இன்னைக்கு ரொம்ப டிமாண்டு. ஒரு 20 ரூபாய்க்கு பார்க்கலாம் பார்த்தோம். ஒரு கிடாய்க்கு 3500 ரூபா கூட.
ஒரிஜினல் பொருள், ஒரிஜினல்.
ஆ, ஒரிஜினல்.
10 ரூபா கூடாலும் பிரச்சனை இல்லை, தரமா கொடுக்கலாம்ல.
இந்த ஊர் வியாபாரி?
வியாபாரம் இல்லை, நம்ம சம்சார் தான்.
சொந்த குட்டியா?
சொந்த குட்டி தான்.
அற்புதமா இருக்க, பாக்க சென்னை அழகா இருக்க. தாயாடு தவப்பாடுலாம் எப்படி இருக்கும்? நல்லா நல்ல பருவட்டு வம்சம் தான்.
நல்ல பெரிய ஆடு தான்.
பொங்கல் செலவுக்காக கொண்டு வந்தீங்களா?
பொங்கல் செலவு கொண்டு வந்திருக்கேன்.
எவ்வளவு சொன்னீங்க?
நான் ரெண்டும் சேர்ந்து ஒரு 17 ரூபா சொல்லுதேன்.
எப்படி கேக்குறாங்க மக்கள் எல்லாம்?
ஒண்ணு மட்டும் 6 ரூபாய்க்கு வித்துருக்கு, மிச்ச குட்டி இருக்கு.
6 ரூபா தானா?
ஆமா.
8000 மதிப்பு கூடுதல் போமே.
பொட்டை குட்டி.
உருவை. ஓ, வளர்ப்புக்கு போவா கசாப்புக்காது?
கசாப்புக்கு தான்.
கசாப்பு. அதுவும் உருவை தானா? அதுவும் உருவை.
இது கிடாய், அது கிடாய்.
அது கிடாய். அது எவ்வளவு சொல்றீங்க கிடாய்?
அது 9500 சொல்லுதோம்.
சரி, இந்த புருவையை ஏன் கொண்டு வந்தீங்க? புருவை வச்சுக்கிடுவீங்களா? ஆட்டுக்கு வச்சுக்கிடுவீங்களா நீங்க?
ஏன் செலவு காணும்ல, எல்லாத்தையும் ஆட்டு வச்சு செலவு காணும்ல. தைப்பொங்கல் வருது இல்ல, அதுக்கு செலவு காணும்ல.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை, பொங்கல் ஆட்டு சந்தை?
இப்பதான் வந்திருக்கேன் அண்ணாச்சி.
வர்றது லேட் ஆயிட்டோம்.
ஆமா, ஆடு மேய்ச்சிட்டு இப்பதான் வந்தேன்.
எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க அண்ணாச்சி?
மட்டும் ஒரு 60 ஆடு இருக்கு அண்ணாச்சி.
60 ஆடு எல்லாம் எட்டையபுரம் ஆடுகள் தான்.
ஆமா, எட்டாயிரம்.
தை மாசம் விற்கிறக்கா ஏதாவது இருக்குதாங்க பொருட்கள்?
அது வியாபாரம் இருக்கு.
இருக்குது. அங்கேயே வித்துருவீங்களா இங்க கொண்டு வருவீங்களா?
நான் இங்கே தான் கொண்டு வந்து விற்பேன்.
சந்தையில தான் வைப்பீங்க.
சந்தையில.
சந்தைக்கு வந்தாலும் நல்ல கலரு, நல்ல பொருள். எவ்வளவு சொல்றீங்க ஜோடி?
ஜோடி 8 ரூபா சொன்னாங்க.
8 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. மக்கள் எப்படி கேட்டுட்டு இருக்காங்க இன்னைக்கு?
7500 கேட்டாங்க.
500 ரூபா தானே விட்டுறலாமே?
விட்டுறலாம், விட்டுறலாம், விட்டுறலாம்.
இந்த குடியில தான் இருக்குண்ணே.
ஆமா ஆமா.
எத்தனை எண்ணிக்கை இருக்கு அண்ணாச்சி உள்ள?
7 7 7.
7. நீங்க வியாபாரியா இல்ல உங்க சொந்த பொருளா?
சொந்த பொருள்.
உங்க ஆட்டில் உள்ளது.
வாங்கிட்டு போறோம், நாங்க தான் வாங்கிட்டு போறோம். 8 ரூபா சொல்லி 7500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா?
பூரா கடா குட்டி.
எல்லாமே கிடா குட்டிகள்.
எல்லாமே கடா குட்டி.
ஜோடி 7500.
7500.
பரவாயில்ல. அப்போ எல்லாம் கொடியாடு, நல்ல கலரு.
ஆமா.
பால் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
இல்ல, அதெல்லாம் ஒண்ணு, எல்லாம் கொலக்கடிக்கும். கொலக்கடி கொலக்கடி.
வீட்டுல எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க?
வீட்டுல யாருக்குமே 10 கடாய் இருக்கு. ஆமா.
10 வளர்த்துட்டா நல்லா.
குளம் இருக்கு, கொலையை வச்சு வளர்த்தாச்சு.
என்ன குளம் வச்சிருக்கீங்க?
அகத்தி குளம் இருக்கு.
அகத்தி. இதெல்லாம் என்ன பிளான், என்ன ஐடியா? எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
இன்னொரு 3 மாசம் வளர்க்கணும்.
ஒரு குட்டி 7500 வந்துடும்.
ஆமா, வந்துடும் வந்துடும். ஒரு குட்டி வந்துடும்.
வந்துடும்.
ஆமா.
அதான் கணக்கு. வேற எதுவும் பிசினஸ் பண்றீங்களா?
இல்லை, நான் மெல்ல வேலை பார்ப்பேன்.
அது போக மற்ற நேரம் இது மேய்ச்சல் போமா?
ஆமா ஆமா ஆமா.
மேய்ச்சல்லாம் போகாதா?
இல்லை, மேட்சில் இப்போ ஆடு அங்கே அந்த குட்டியோட மேய போயிடும். மேய போயிடும். நைட்டு அரிசி போடுவேன். நைட்டு காலையில் அரிசி அகத்தி கொலை கட்டணும். சீனியரை போட்டு இருக்கு, சீனியரை போட்டு வைப்பேன்.
தோட்டம் இருக்குங்களா? தோட்டம் எது இருக்குங்களா?
தோட்டம் இருக்கு, தோட்டம் ஒரு ஏக்கர் அகத்தி போட்டிருக்கு தனியாக.
தோட்டம் இருக்கிறதால ஓ, அதனால பிரச்சனை இல்லை.
அதனால ஆமா ஆமா ஆமா.
தீவனத்துக்கு பிரச்சனை கிடையாது.
கலர் நல்ல கலரு, கலருக்கு தான்.
மனசு ஆமா, எங்க நின்னாலும் படிச்சுட்டு புளியும் போர்.
அப்படியே ஒரிஜினல்
எட்டையாபுரம் குட்டி ஒரிஜினல் தான். ஆமா, நல்லா வளரலாம் இது.
நல்லா வளர், நல்லா
வளரும். ஆனா ஒரு 2 மாசம் 2.5 மாசம் குட்டியா தான் இருக்கும் போலுக்கு இல்லையா?
அவ்வளோதான் இருக்கு, அவ்வளோதான்.
இவ்வளவு பொடி குட்டியில பிரிக்கும் போச்சுல வளர்ச்சி எப்படி இருக்கும்னு பாதிக்காதா?
வளர்ச்சி அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. எல்லாம் கொலை கடிக்கல, வளர்த்துலாம் வளர்த்து.
அதனால பிரச்சனை இருக்காது. கைத்தார் அருமையான 2 குட்டி. நீங்க வளர்த்த குட்டியா இல்ல வெளியே வாங்குனீங்களா?
வளர்த்த குட்டி தான்.
வளர்த்த குட்டி தான். சரி, எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை ரெண்டு சேர்த்து 35.
35 ரூபா.
மக்கள் எப்படி கேக்குறாங்க? வாங்க.
அவங்க 27 கேட்காங்க.
27. எத்தனை கிலோ கறி இருக்கும்? ஒண்ணு கறி மதிப்பு போட்டாலே பொங்கல்
அதே மட்டும் 35 தான் இருக்குங்க.
35 கிலோ இருக்கும். எவ்வளோண்ணா விடுவீங்க?
30 ரூபா விட்டுருவாங்க.
30 ரூபா எதிர்பார்க்கீங்கன்னா. வயசு எப்படி என்னது? பல்லுகள்லாம்
பல்லு இல்லைங்க.
பல்லு போடல.
போடலை.
இளங்குட்டி தான்.
எல்லாமே.
ஓகே, வளர்ப்புக்கும் ஆகும்னா.
ஆமாண்ணே.
நீங்க வளர்த்ததா வெளியே வாங்கி
வளர்த்தது தான், வீட்டில் வளர்த்தது.
வாங்கும் பட்சத்தில் எவ்வளோ எவ்வளோ ஒவ்வொரு குட்டியும்?
10 ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஒரு குட்டி 5000 ரூபாய்.
ஒரு குட்டி 10,000. பெரிய குட்டியாக தான் வாங்கினேன். வாங்க முடியல.
அப்படியா?
ஆமாம்.
எவ்வளோ நாள் வளர்த்துருக்கீங்க?
இது 5 மாதம்.
5 மாசம். 15 ரூபாயா விற்கணும், வித்தாதான் லாபம்.
ஆமாண்ணே.
இல்லாட்டா ஒன்றும் இல்லை.
ஆமாம்.
பொங்கலுக்கு ஏதாவது கிடைக்குன்னு கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணே.
பொங்கல் வியாபாரம் எப்படி இருக்கு அண்ணாச்சி உங்க?
இந்த விட டல்லாக தான் இருக்குது, கூட்டமே இல்லை.
கூட்டம் இல்லை, சுத்தி முத்தி பார்த்தாலும் ஒன்றும் விசேஷமா இல்லை.
ம். விசேஷம் இல்லை.
இப்போ வெள்ளிக்கிழமை மத்தியானமே வியாபாரம் முடிச்சிருந்தா கிட்டத்தட்ட.
ஆமாம், நாளைக்கு இருக்குல்ல.
ஓ, சனிக்கிழமை நம்ம ரெண்டா வருவாங்க. இது அடுத்த பக்ரீத்துக்கு வளர்த்தாலும் ஆகுமா?
ஆமாண்ணே.
ஆகும், வளர்க்குறதுக்கு ஆகும். ஆனா கொம்பு உருவி விடலையே நீங்க? கொம்பு உருவி விட்டுருக்கோண்ணே.
ஆமாம். ம்.
வேற என்ன காக்கி ட்ரெஸ் போட்டிருக்கீங்க?
ஆட்டோ ஓட்டுறேன்.
ஆட்டோ, ஆட்டோ பிளஸ் ஆடு வளர்ப்பு. இனிமே எப்ப விலை கூடுன்னு நினைக்கிறீங்க?
இன்னும் பக்கரிசி தான் போடுவோம்.
அது கேட்டாலும் கூட இங்கே கண்டிப்பா கூடும். எப்ப கூடும்னா தை மாசம் ஒரு 2 வாரம் 3 வாரம் கழிச்சு அப்புறம் கூடும்.
கூடும்.
ஆமா, எல்லாரும் தை வரை எதிர்பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் நல்லா இருக்கும்.
நமக்கு மதுரைண்ணே.
மதுரை, மதுரைக்காரன் வந்தாதாங்க விலை.
ஆமாம்.
இது எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
வழக்கத்தானே.
முட்டுக்கா கோயிலுக்கு.
கோயிலுக்கு.
சுத்த கருப்புல செம்மறி.
ஆமாம்.
எப்படி தேடி கண்டுபிடிச்சிங்க இதை?
கோயிலுக்கு கருப்பு தானே எடுக்கணும்.
என்ன சாமி அண்ணாச்சி?
கருப்பு சாமி.
கருப்பசாமிக்கு கருப்பு தான். எப்ப கோயில் கூட?
அடுத்த மாசி.
அடுத்த மாசம் இன்னும் எவ்வளவு நாள் இருக்குது? அப்போ
இன்னும் ஒரு வருஷம் இருக்குண்ணே.
ஒரு வருஷம் வளர்த்து கொடுக்கணும்.
ஆமாம்.
என்ன எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை?
சொன்னாலும் 8000 சொன்னாங்கண்ணே. வாங்கினது 6500 ரூபா வாங்கிடுச்சு.
பரவாயில்லையா, 6500 ரூபாய் கிடைச்சுன்னா லாபம் தான்.
ஆமாம்.
நீ வியாபாரியா?
ஆமாண்ணே.
அப்படி சொல்லுங்க. அதான் அடிச்சு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
சாதாரண மனுஷன்லாம் அடிச்சு எப்படி இந்த விலைக்கு வாங்க முடியாதுல்ல?
தர மாட்டாங்க.
8 ரூபா குறைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி? கறினா
கறி மதிப்பு 7 கிலோ இருக்கும்.
7 கிலோ இருக்கும். வேற என்ன சிறப்பு அண்ணாச்சியில ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் ஒன்றும் பண்ண, சண்டைக்கு ஆனாலும் சண்டைக்கு வளர்த்துக்கலாம்.
பந்தயத்துக்கு வளர்க்கலாம்.
ஆமாம்.
இந்த செம்மறியில கருப்பு கடாய்கள் நிறைய வந்திருந்தா வரலையா?
வந்துருந்துச்சு. ஆனால் ரேராத்தான் வரும்.
ஒண்ணு ஒண்ணுதான் வரும், கிடைக்காது.
ஒன்று ரெண்டு தான் வரும்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அண்ணாச்சி?
இது அவ்வளோதானே, 2 மாத குட்டியாக இருக்கும்.
2 மாசத்துல இப்படி இருக்கா? நல்லா வளர்த்துருக்காங்க. சரி, உங்க அட்ரஸ் கரெக்டா மதுரையில?
மதுரை திருப்பாச்சத்தினே.
ஓகே. மட்டன் கடை எதுவும் வச்சிருக்கீங்களா?
திருப்பாச்சத்தில் கறிக்கடை இருக்கு.
கறி கடை இருக்கு. ஒரு கிலோ கறி எவ்வளவு?
900 ரூபா.
பொங்கல் எவ்வளவு போட போறீங்க?
900 தான்.
அது தாண்ட முடியாதா?
தாண்ட முடியாது.
1000 1500
தாண்டினா எங்கே இருக்காது. 900 தான்.
அவ்வளவுதான். குட்டியெல்லாம் பிடிச்சாச்சா பொங்கலுக்குள்ளதெல்லாம்?
பிடிக்காது.
என்ன ரகம் வாங்கியிருக்கீங்க? எட்டயபுரமா?
இல்லைண்ணே, நாட்டாடு.
நாட்டாடு, சாத்தூர்.
சல்வார் வெட்டி.
மட்டன் கடை வச்சிருக்கீங்களா பொங்கலுக்கு?
ஆமாங்க. பொங்கலுக்கு
எத்தனை எண்ணிக்கை வாங்கியிருக்கீங்க?
10 வாங்கியிருக்கோம்.
மொத்தம் நிறைய இழந்த மாதிரி இருக்கா? 2-3 வியாபாரி.
2-3 வியாபாரம் சேர்ந்து வாங்கி அவங்க தனித்தனியாக வாங்கிருக்கோம்.
அப்படியா? நீங்க எல்லாம் வெள்ளாடு போமா? உங்க எல்லாம் செம்மறியா?
வெள்ளாடு
வெள்ளாடு தான் நல்லா போகும். ஒரு கிலோ கறி எவ்வளவு அண்ணாச்சி பொங்கலுக்கு?
900.
900 ரூபாய். எலும்பு கறி.
ஆமாம்.
தனி கறினா 1000 ரூபாய்.
1000.
ஓகே. எப்படி இருந்து இன்னைக்கு பொங்கல் சந்தை?
கிராக்கி தான்.
விலை கூடுதலா?
விலை கூடுதல் தான்.
எவ்வளவு ரேட்ல வாங்குனீங்க இதெல்லாம்? அந்தந்த இதெல்லாம்
இதான் 7 ரூபா கரையும்.
ஆ?
7 ரூபா கரையும்.
7000 ரூபா பரவாயில்லையாப்பா.
தேனி மாவட்டம் கம்பம்.
ஓகே.
ஓகே.
பொங்கல் ஆட்டு சந்தை எட்டையாபுரம் இன்னைக்கு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு வியாபாரம். நல்லா ஆடு இறங்கி நல்ல விலைவாசி கிடைக்குது, நல்லாவும் இருக்கு.
நீங்க வியாபாரியா இல்லைன்னா கறிக்கடை வச்சிருக்கீங்களா?
நான் வியாபாரி. பரவாயில்ல, இந்த வாட்டி பொங்கல் பரவாயில்ல, நல்லா ஆடு கிடைக்குது.
வரத்து எப்படி இருந்து, வியாபாரம் எப்படி இருந்து?
வரத்து அதிகமா வந்திருக்கு. வியாபாரம் பொதுமக்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை.
ரொம்ப போதும், வண்டி வண்டியா போயிட்டு இருக்காரு.
பாதிப்பு இல்லை, பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லை.
நல்ல வியாபாரம்.
நல்ல வியாபாரம்.
ஆனா இது என்னது, புளிப்பல்லா நரிப்பல்லா?
புளி பொரிச்சு புளி.
ஆ?
பொரிச்சு புளி பல்லு.
எதுக்காக போட்டிருக்கீங்க அந்த புளிப்பல்லு?
இந்த கம்பாரம் ஓமாப்பு இது எல்லாம் வராது. பேய் மெசேஜ் கிட்ட அந்த மூஞ்சி சிங்கமா ராசியா இருக்கும்.
உண்மைதானா?
உண்மைதான்.
வேற என்ன ஒரு பெருசா ஒரு கொட்டை போட்டுக்கல, உத்திராட்ச கொட்டையா?
அது மகாமுனி கோட்டை.
ஆ.
அது சாமி அருள். நம்ம போன வியாபாரம் புள்ளி கிட்ட வராது. உடம்பு பாதுகாப்பு போட்டு போட்டிருக்கு.
இந்த புளிப்பல்லு எவ்வளவு நாள் போட்டிருக்கீங்க?
நான் அந்த பல்லு ஒரு 20 வருஷமா ஓட்டிருக்கேன்.
20 வருஷமா. எங்க வாங்குனீங்க அது?
அது தாத்தா வச்சிருந்தது.
உங்க தாத்தா உங்களுக்கு கொடுத்தது.
ஆமா.
ஆனா இப்ப கிடைக்காதுல்ல புளிப்பல்லு?
இப்ப கிடைக்காது. இது பாரசுக்கு தான் போட்டா கிடைக்காது.
பழசு.
பழசு தாத்தா விட்டுருக்கு.